வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னா கேரளா கேரளா மாநிலம் திருச்சூர் மாவட்டம் சாலக்குடி கிராமத்தில் அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து அறுபது ரூபா. அறுபது ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு அப்படியே நடந்து வாக்கிங் போனோமா இந்த அருவி வருங்க. பாருங்கள் எவ்வளோ வேகமாக அருவி பாய்ந்து ஓடுகிறது. இந்த அருவி போயிட்டு வந்து ஒரு பள்ளத்தாக்கு கிட்டத்தட்ட நூறு அடி நூற்றி ஐம்பது அடி ஆழமுள்ள இந்த பள்ளத்தாக்கில் தண்ணீர் அருவி போல விழுகிறது. பாருங்கள் எவ்வளோ தெள்ள தெளிவாக பால் போன்று அருவி பொங்கி வழிகிறது. இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய படங்கள் இங்கே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அவ்வளவும் சூப்பரான இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ். இங்கேருந்து அப்படியே நாம் வந்து கீழே போகலாம். இந்த ஃபால்ஸ் மேலேருந்து பார்த்தா நாம் கீழே போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த கீழே போகிறதுக்கு வந்து செங்குத்தான, அதாவது ரொம்ப டவுனாக இருக்கும். அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கும். அதை தாண்டி நாம் கீழே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலேருந்து பார்த்தோம் நாம் முன்னாடி, இப்போ கீழே போக போக ரொம்ப அருமையான பனிச்சாரல் போல் அந்த மழைச்சாரல், அந்த அருவியினுடைய சாரல்கள் மேல் வந்து விழும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு மழை பெய்தால் எப்படி இருக்கும், நம்ம ஐஸ் ஜில்லுன்னு மேலே வந்து விழுகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த பனிச்சாரல்கள் மேலே வந்து விழும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட நான் நூறு அடிக்கு தள்ளியே இருக்கேன். நூறு அடி நூற்றி ஐம்பது அடிக்கு தூரமாகவே இருக்கேன். ஆனாலும் மேலே வந்து அந்த சாரல்கள் மேலே விழுகுது. மேலே விழும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த அனுபவம் வந்து பாருங்கள். பனி மாதிரி மேலே என் தலைமுடிகளெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு சாரல் வந்து நூற்றி ஐம்பது அடி தள்ளியே வந்து விழுகிறது. அவ்வளோ சூப்பரான இந்த அனுபவம். அதிரப்பள்ளி ஃபால்ஸ், கேரளா மாநிலம் திருச்சூர் மாவட்டம் சாலக்குடி கிராமத்தில் அதிரப்பள்ளி ஃபால்ஸ். பால் போல் உள்ள இந்த அருவி ரொம்ப சூப்பரான இடங்க. ரொம்ப ரொம்ப அருமையான இடம். ஒரு முறையாவது நீங்கள் பார்த்து விட வேண்டும். அந்த அளவுக்கு சூப்பரான இடத்தை மிஸ் பண்ணாதீங்க. அதிரப்பள்ளி ஃபால்ஸ் கீழே இருக்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே இருந்து ரசிக்கும் போதும் ஒரு அழகு, கீழே வந்து பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த அருவி மேலேருந்து கீழே வந்து நீங்கள் இறங்கி பார்க்கணும். இந்த இடத்துக்கு சுமாரான மழை டைம் அனுமதி உண்டு. நன்றி, வணக்கம். இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.